நண்பா, போங்க நண்பா, அப்படி போங்க நண்பா. நல்ல வேலையை பார்த்தீங்க நண்பா. முடிச்சுட்டு வாங்க தம்பியை. நண்பா, அங்கே போயிடாதீங்க, லைஃப்பை தொலைச்சிடுவீங்க. சேஃபாக இருங்க. வாங்க நண்பா. யாரோ வர்றாங்க.
Help! Watch out! Watch out!
நண்பா, உள்ளே போமா. இதை போட்டு. சரி வா, வெளியவே சண்டை போடுறாங்க நிறையா.
Head toward this point.
நண்பா, எங்கே சண்டை போடுறீங்க? ஓசிக்கல நண்பா, இங்கே. கொஞ்சம் பொறுமையா இரு.
Awesome. Awesome.
சேஃபாடா. அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு. ஏய், என்னடா அது?
Awesome. Awesome.
கொஞ்சம் சேஃபாடுறா. சேஃபாக இருக்க முடியலையா? சுற்றி வந்துட்டாங்க நண்பா, என்னால் எதுவும் செய்ய முடியல, கை மீறி போயிடுச்சு சுச்சுவேஷன்.
உன்னை ரீகால் பண்ணி தானே என்னைய போட்டிருப்பாங்க. கை வேறு வலிக்குதுடா.
Head toward this point.
சேஃபாக என் பக்கத்து வந்துரு வந்துரு வந்துரு. இங்கேருந்து மூவ் பண்ணி போய்க்கலாம். ரூம்குள்ளே போய் லூட் அடிச்சுட்டு போ. இங்கே தட்டு வடையெல்லாம் கிடக்கு பாரு, எடுத்துக்கோ. மாலியை போகணும் டே அப்படி. நண்பா யாரோ வராங்க என் பக்கத்தில். 7 பேர். நம்ம உள்ள உள்ள உள்ள. இங்கே தான் இருக்காங்க மாமா, மேலே இருக்காங்க மாமா. ஏய் தப்புடா. சை சை.
Awesome.
என்ன அடிச்சேன் யாரா? அவனை தான் போட்டியா? சூப்பர்.
Awesome. Awesome.
வரேன் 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 வரேன். இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க? என்னடா நண்பா தீயில பட்டாசு அடிச்சிட்டு இருக்க தீயில மேலையா? ஏய் சூப்பர் சூப்பர் சூப்பர். என்னடா இது என்னமோ ஆகுது.
Awesome. Awesome.
Awesome. Awesome.
ஏன் மாதிரிலாம் இருக்கா தெரியுங்க? ஏன்
Awesome. Awesome.
சரி, ஆசம் தான். ஏய், யாரு? வாங்க தம்பி.
Awesome. Marked a location.
என்ன தம்பி, கொஞ்சம் லேட்டாக இறங்கிட்டீங்களா? ரொம்ப லேட்டாக இறங்கியிருக்கார் நம்ம தம்பி.
எனக்கு ஸ்கோப் வேணும், ஸ்கோப் வேணும்.
ஸ்கோப் இங்கே வா, இங்கே 3x கிடக்கு.
Marked a location. I got supplies. I got
இங்கே உள்ள ஆள் வரேன்.
Awesome.
என்னது? சரி வா, சண்டைக்கு போவோம்.
Fall back to safe zone.
Safe ஜோனுக்கா? இங்கே இது ரீகால் பண்ணுற இடத்துக்கு வந்துரு. உள்ளதான் ஆளு. நண்பா வா நண்பா.
Awesome. Awesome. Thanks. Thanks.
ஏ பாத்துடா, உள்ளே போட்ட செத்துரும்டா. மாடியில் போட்டேன். பச்சை பெட்டி ஆகிட்டாப்ல தம்பி. ஏய், கிட்ட ஒருத்தரான்டா, இங்கே ஒருத்தரா.
Watch out.
எங்கே அடிச்சான் தெரியலையே. அங்கே தான்டா. இன்னொருத்தன் வந்தேன்.
என்கிட்ட சப்ளைஸ் இருக்கு.
என்ன சர்ப்ரைஸு அப்படின்னா? ஏன் தனியாக போய் சண்டை பண்ணிருக்காங்க மாளுக? சரி வா, ஒன்றா போவோம். காரா? காரில் ஊர்க்கா வராப்புல. பரவாயில்ல, இந்த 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 அப்டேட்டில் அட்லீஸ்ட்டு கொஞ்சம் இறங்கின உடனே இது பண்ணுறதுக்காவது வாய்ப்பு தராங்க, கண் எடுத்து சுடுறதுக்கு. வா, சண்டைக்கு போவோம். இங்கேருந்து வருவாங்க. ஏய், எங்கே இந்த வரான்? டே ஏய், தப்பு பண்ணிட்டடா. இங்கே வரான்.
Watch out! Watch out! Help! I got supplies.
நண்பா. சேஃபாக இருக்கே அப்படி? ஓ, செல்ஃப் வச்சிருக்கிறா தம்பி இது.
லொகேஷன் பாத்து, லொகேஷன் பாத்து.
அங்கேயா? ஏய், உன் பக்கத்தில் வந்தான்டா. சேஃபாரா, சேஃபாரு, சேஃபார், வரேன்.
Help! Help!
Location பாத்து, லொகேஷன் பாத்து, லொகேஷன் பாத்து, Location பாத்து.
Awesome. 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 Form up on me.
Form up
On me.
நண்பா, ஜோன் வந்துருச்சு, உள்ளே ஓடி போயிரு.
ଆରେ 4 ନମ୍ବର କୋଉଠି ମରିଗଲେ?
லொகேஷன் பாத்து, லொகேஷன் பாத்து.
நண்பா, ஜோனுக்குள்ளே போகணும் நண்பா. ஐயா, வீடு தான் ஜோனா? அப்போ போயிரு, வீட்டுக்கு வந்துடுடா டே.
பாம்பு போட்டு வெடிக்கிறாங்களே, வெடிச்சு சாகுறாங்களே நண்பா. பார்டர் வீடு எடுத்துக்கிறோம் நண்பா. அடுத்து ஜோனை விட்டு வெளியே போனோம்னா இந்த வீடு தான் நமக்கு உதவும் நண்பா.
Awesome.
ஏ திறந்து தொலை. மேலே மேலே மேலே.
Help!
ஐயே டே சேஃபா. வரேன் இரு வரேன்.
இல்ல.
எங்கேருந்து அடிச்சான்? எங்கேருந்து அடிச்சான் சொல்லு. அவனை கிளியர் பண்ணிட்டு வரேன்டா.
இல்ல.
இல்லையா?
லொகேஷன் பார்த்தேன். லொகேஷன் பார்த்தேன்.
வரேன் வரேன் இரு வரேன்.
லொகேஷன் பார்த்தேன். லொகேஷன் பார்த்தேன். லொகேஷன் பார்த்தேன்.
ஐயோ சை,
Awesome. Awesome.
என்ன நண்பா?
Awesome.
போச்சுடா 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 போச்சுடா. ஜோன் வந்துட்டான்டா.
Marked an airdrop.
இந்த இடம் ஞாபகம் இருக்கா நண்பா? இந்த இடத்துலேருந்து ஒருத்தனை. ஏ வந்துட்டான்டா ஒருத்தன். ஏ லேகாதுடா
Awesome.
தம்பி. என்ன ஜோனுக்கு போயிடுவா தம்பி. ரெண்டு பேர் தான் தம்பி இருக்காங்க. ஜோனுக்கு போயிடும் தம்பி நான். அப்படியே போடுங்க தம்பி. சூப்பர் தம்பி.
Awesome. Thanks.
இன்னும் ஒருத்தன் ஒருத்தன் எங்கே இருக்கேன் தெரியலையே.
Help! It's safe here. Save me.
சேவ்மியா? இந்த வரேன் இரு. வெயிட் வெயிட் ருக்கோஜா, எனக்கு இதாகட்டும். ஏ போடு. ஹோவர் போட போட மாட்டானா நண்பா? ஆத்தி நம்மளை கோர்த்து விட்டாங்க அம்மாளு. ஜோன் வந்துருச்சுடா நண்பா. சவடேக்கா. சரிடா செருப்புடா. இவன்கிட்ட எதிர்க்கும் அந்த இது அந்த என்னது ஓடுறது என்கிட்ட இருக்காது, சடனாக வராதே.
Awesome. Fall back to safe zone.
வந்துட்டான்டா அவன் போயிட்டான்டா. ஐயோ ஐயோ அவன் பார்த்துட்டு மேலே வந்துட்டான்.
Fall back to safe zone.
போ சூப்பர் சூப்பர்ப்பா.
Help!
இரு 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 கொஞ்சம். தீ வரான்டா, ரைட்ஸ் லெஃப்ட் வரான்டா.
Watch out. Awesome.
அவன் ரெண்டும் குற்றம் பண்ணிடுறான்.
Help!
Good job.
Watch out! Watch out! Watch out! Watch out! Marked a location. Marked a location.
தெரியுது தெரியுது, இரு. எங்கடா போகிற?
Marked a location.
போடா போடா போடா. உன்ன மாதிரி 100 பேரை பார்த்தவங்க நாங்கள்.
Awesome.
போடா தம்பி.
Victory belongs to us.
நல்ல கண்டென்ட்டை கொடுத்துட்டு போயிருக்க பார்த்தியா? அங்கே நிற்கிற நீ.
Victory belongs to us.
கொஞ்சம் அட்ரினலின் நல்லா சுரந்துருச்சு ரொம்ப காலத்துக்கு அப்புறம். விக்ட்ரி டான்ஸை போடுவோம் வெற்றி குறியீடோட. நண்பா, அந்த இ ஸ்போர்ட்ஸில் நான் ஜாயின் பண்ணலான் இருக்கேன். நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? மைக் ஆன் பண்ணி இதுக்கு மட்டும் பதில் சொல்கிறீங்களா? நல்லாயிருக்கும்.